அடுத்ததாக ஒரு வீர சஹாபி பெண்மணியை பற்றி ஒரு சிற்றுரையை ஆற்றுவதற்காக சகோதரி ஸைனுல் பஹா அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்தியல்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனது அருமை சகோதர சகோதரிகளே, இன்று இந்த குடும்பவியல் மாநாட்டிலே சின்னஞ்சிறு சிறுமியாகிய நான் உங்கள் முன்னால் வீரத்தாயான சஹாபிய பெண் ஒருவரின் வரலாறு சுமந்து வந்துள்ளேன். அந்த தாய் தனித்துவமும் சிறப்பும் கொண்ட ஒரு மகத்தான ஆளுமை. இஸ்லாம் அவரின் வரலாறு, இஸ்லாமிய வரலாற்றுகள், அவரின் அவரின் தியாகம் ஒரு பிரகாசமான ஒளி விளக்காகும். உஹது போரிலே உயிரோட்டமாய் உருமிய ஒரு பெண் சிங்கம் அவர். யாராவது சொல்லுங்கள் பார்க்கலாம், யார் அந்த பெண் சிங்கம் என்று? ஆம், அந்த பெண் சிங்கம் தான் உம்மு உமாரா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். இவர் தனது இளமையின் உச்சத்திலும் முதுமையின் தள்ளாட்டத்திலும் அல்லாஹ்விற்காக என்ற ஒற்றை இரத்த கொதிப்பில் பல போர்க்களம் கண்ட வீரப்பெண்மணி. ஆண்களுக்கு மட்டும்தானா போர்க்களம், பெண்களாகிய நாங்களும் போர்க்களம் காண வேண்டும் என்ற உறுதியால் போர்க்களம் கண்ட வீரப்பெண்மணி. எனது அருமை உறவுகளே, இதோ இந்த வரலாற்றை செவிமடுங்கள். முக்கியமாக உஹது போரிலே முஸ்லிம்கள் உஹது போரிலே வெற்றி பெற்று விட்டதாக எண்ணி நபி அவர்களினால் உஹது மலையிலே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த அம்பெய்யும் வீரர்கள், முஸ்லிம்களாகிய நாங்கள் தோல்வியுற்று மரணித்து எங்கள் உடல்களை கழுகுகள் கொத்தி தின்ன கண்டாலும் இம்மலையை விட்டு கீழே இறங்கிவிட மாட்டோம் என்று என்று நபி அவர்களின் ஆணித்தரமான கட்டளையை மீறி கீழே இறங்கியதை எதிரிகள் கண்டதும் புறமுதுகை காட்டி போரிலே ஓடினார்கள். மீண்டும் திரும்பி வந்து போரிடத் தொடங்கினார்கள். அந்த நேரத்தில் நபி அவர்கள் இறந்து விட்டார்கள் என்ற வதந்தி பரவியது. இதை கேள்வியுற்ற உம்மு உமாரா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தான் போருக்கு அழைத்துச் சென்றிருந்த இரு மகன்மார்களை பற்றியோ தனது கணவனை பற்றியோ சிந்தையில் எந்த சிந்தனையும் இல்லாமல் நபி அவர்களை தேடி அங்கும் இங்கும் அலைந்து திரிந்து இறுதியில் நபி அவர்களை உயிரோடு கண்டதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிரோடு இருக்கின்றார்கள் என்று முழங்கினார்கள். அப்போது நிறுத்திக் கொள்ளவில்லை. நபி அவர்கள் நாலாபுறமும் சுற்றி சுற்றி நபி அவர்கள் எதிரிகள் நபி அவர்களுக்கு வரும் தாக்குதலை தன்மீது தாங்கிக் கொண்டார்கள். போரின் இறுதி நேரத்தில் ஒரு எதிரி எதிரியின் வாள்வெட்டு அவர்களின் தோள்பட்டையில் விழுந்தது. பலமிழந்து பலவீனம் அடைந்த அவரை நோக்கி நபி அவர்கள், உம்மு உமாராவே, உங்களுக்காக நான் அல்லாஹ்விடம் என்ன பிரார்த்தனை செய்யட்டும் என்று கேட்டார்கள். அதற்கு அந்த சிங்கப்பெண், இந்த உலகின் எந்த ஒரு லாபத்தை எதிர்பாராமல் நபி அவர்களிடம், யா ரசூலுல்லாஹ், சுவனத்தில் நானும் என் குடும்பமும் உங்களோடு இருக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்யுமாறு கேட்டுக்கொண்டார்கள். இந்த குடும்பத்தின் தியாகத்தின் விளைவுகள் உச்சம்தான் இன்னும் அவர்களின் பெயர் இன்னும் அவர்களின் பெயர் உச்சரிக்கப்படுகின்றதற்கான காரணமாகும். எனவே என் அருமை சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, தந்தைமார்களே, சற்று நாம் சிந்திக்க கடமைப்பட்டுள்ளோம். அவனது தூதரையும் அல்லாஹ்வையும் வார்த்தையால் நேசிக்கின்றோமா, வாழ்க்கையை நேசிக்கின்றோமா? இதுவரை அல்லாஹ்விற்காக என்ன தியாகம் செய்திருக்கோம்? ஆகவே நாமும் இம்மையை விட மறுமையை நேசிக்கும் குடும்பங்களாக வாழ அல்லாஹ் வல்ல இறைவன் அருள் புரிவானாக என்று பிரார்த்தித்தவனாக என இந்த சிற்றுரையை முடித்துக் கொள்கிறேன். வாய்ப்பு தந்த இறைவனுக்கே ஜஸாக்கல்லாஹ் ஹைரா.
உரையாற்றி சென்ற சகோதரி ஸைனுல் பஹாக்கு ஜஸாக்குமுல்லா ஹைரா.